இப்போ ரெண்டு கதை, ரொம்ப ஆச்சரியமான கதை. அந்த கதை முதல்ல ஜபயஜத்தை பத்தின கதை. தியானத்தை பத்தி இப்ப பேசினாரோ இல்லையோ, பகவான தியானம் பண்ணு, அப்பதான் அவரோட ஓட்டின்னு இருக்கோங்கிறதே தெரியும். தியானம் தான் உபாசனம், உபாசனம் தான் பக்தி. பக்தி பக்திங்கிறது என்ன? ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலை. பக்திஷ்ட ஞான விசேஷான்னு சொல்லுவார்கள். ஞானம் முதிர்ந்து முதிர்ந்து பக்தியா போறது. அந்த பக்தி உபாசனம். உபாசனத்துல ஒரு வகை ஜபயஜம். நம்ம ஜபம் பண்ணலாமோ இல்லையோ, அவ ஒரு ஒரு மந்திரம் வச்சிருக்கோம். திருமந்திர ஜபம், துவய ஜபம், மகாமந்திர ஜபம் என்ன ஒரு ஒரு மந்திர ஜபம் வச்சிருக்கோமே. ஜாபகன் ஒரு பிராமணன். இந்த கதை இப்போ இக்ஷ்வாகு மன்னன் நிற்கிறார், காலதேவன், மிருத்யுதேவன், தர்ம தேவதை, விரூபாட்சணம், விரூபனும் விப்ரூபனும் ரெண்டு பேர், இதோட சேர்ந்து ஒரு ஜாபக பிராமணன். அந்த பிராமணன் நல்லா ஜபம் பண்ணுவான். நித்தியம் அமர வேண்டிய ஆசனத்தில் அமர்ந்து தன்னுடைய பிரவிற்த்தி நிவிருத்தி தாண்டி நித்தியம் விடாம ஜபம் பண்றார். அப்படி லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஜபத்தை பண்ணி பண்ணி அவனுக்கு தேவ சொர்க்கமே கிடைச்சா கூட பெருகிறது இல்லை. வரா வந்து கேட்கிறார்கள், நீ சொர்க்கத்துக்கு வரியா? நீ பண்ணிருக்கிற ஜபத்துக்கு உண்டான பலத்தை கொடுக்குறேன். காலதேவதை சொல்றது, உன் காரியம் இங்க முடிஞ்சு போச்சு, நீ சொர்க்கலோகத்துக்கு போகலாம். ஆனா மொத்த பேரட்டி மறுத்துடுறான். அந்த சொர்க்கம் எனக்கு நரகமா படுறது, ஜபத்தின் பலமா நான் இதெல்லாம் வாங்குறதா இல்ல, எனக்கு ஜபிச்சுட்டே இருக்கிறதுக்கு ஆசை, விடாம காயத்ரி ஜபம் பண்ணிட்டே இருக்கணும். லட்சம் காயத்ரி, 10 லட்சம் காயத்ரி பண்ணுவேன். நிலைப்பாடு மனசுல எடுத்த உறுதி மாறாம தேவியை நினைச்சுதான் சிந்திப்பேன் என்று பிரம்மத்திடத்துல அவ்வளவு உறுதியோட இருந்திருக்கான். கால தேவத்தை வந்து சொல்லி பார்த்தார், சொர்க்க தேவத்தை வந்து சொல்லி பார்த்தார், இந்திரனே வந்து கூட்டு பார்த்தார், உனக்கு பெரிய பலன் காத்துட்டு இருக்கு, நீ வந்துரு, சொர்க்கத்துக்கு வந்துருனால் வரமாட்டேன்னு மறுத்துட்டான். இப்படி பேசிட்டே இருக்கிற சமயத்துக்கு இக்ஷ்வாகு ராஜா உள்ள வந்தார். வந்தவர் என்ன எல்லாரும் பேசிட்டு இருக்கீர்? காலதன் இருக்கிறார், மிருத்யு தேவத்தை இருக்கிறார், சொர்க்க தேவத்தை இருக்கிறது, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீர்? இந்த ஜாபக பிராமணன் இருக்கானே, இவன் நாங்க எங்க கூட்டாலும் வரமாட்டேங்கிறான், அவ்வளவு சொத்து வச்சிருக்கான், அதனால நான் கொடுக்குற சொத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறான். இக்ஷ்வாகு அவங்ககிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சார். நீ யார் என்ன? இக்ஷ்வாகு ரகமத்தத்ர சமேதா யத்ர தே விபோ சர்வானேவது ராஜர்ஷி சம்பூஜ்யாத பிரணம்யச்ச. ரெண்டு வகையா பேசுறா. சுவாகதந்தே மகாராஜ ப்ரூஹியத் யதி ஏச்சசி ஸ்வசக்தியா கிம் கரோமி கிம் கிரோமீக தத்பவான் பிரவதீதுமாம். அப்ப இக்ஷ்வாகு சொல்றார், உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் சத்திரியன், நீ பிராமணன், நீ கேட்டத்தை உனக்கு நான் தானம் தரேன். பிராமணன் சொல்றான், நீ வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கோ, நான் உன்னிடத்துல கையேந்திரதா இல்லை, இதோ சொர்க்கம் கொடுக்குறேன் வா வான்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கார், வரமாட்டேன்னு அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், நீ கொடுத்தா நான் வாங்க போறேன், சின்ன வயசுல இருந்து வாங்குறதை என் வழக்கமா நான் வச்சுக்கல. அப்ப இக்ஷ்வாகு சொல்றார், வேணும்னு ஒரு வார்த்தை விட்டுட்டார். அந்த வார்த்தைக்கு அவர் படுற பாடு அடுத்த அரை மணி அவர் பேச்சுவார்த்தையிலே பட்டிருக்கார். அவர் சொன்னார், கொடுக்கிறேன் கொடுக்கிறேங்கிறியே, உன்னால அப்படி என்ன எனக்கு தகுந்ததாப்புல கொடுக்க முடியும், அப்படி அதை சொல்லு நான் வாங்கிக்கிறேன்னு. இதை அவன் சொல்லிடக்கூடாது, தேவையற்ற வார்த்தை, நீ அப்படி கொடுக்கறேன்னு சொல்லு வாங்கிக்கிறேன்னு உடனே சட்டுன்னு ஜாபக பிராமணன் சொல்றான், நான் 100 வருடங்களாக ஜபித்து ஜபித்து என்னென்ன பலம் இருக்குமோ அந்த பலத்தத்தனை உமக்கு கொடுக்கிறேன்.
இக்ஷ்வாக்கு மறுத்தார். க்ஷத்திரியனுக்கு கொடுக்கறதுக்கு தான் அதிகாரம், வாங்குறதுக்கு அதிகாரம் கிடையாது. பிராமணன் தான் தானம் பெறலாம், தானம் கொடுக்கலாம். எனக்கு தானத்தை கொடுக்கறதுக்கு தான் அதிகாரம், வாங்க அதிகாரம் இல்ல, அதனால நீ கொடுத்து வாங்க மாட்டேன்னார். அவன் திருப்பி கேட்டான், அதே போல க்ஷத்திரியன் சொன்ன வாக்க மீறக்கூடாதுன்னு இருக்கு தெரியுமோ இல்லையோ, நீர் தானே இப்ப வாங்கிக்கிறேன்னு சொன்னீர், அப்ப நான் கொடுத்ததை நீ வாங்கிட்டு தான் ஆகணும்னா. ஓஹோ, தர்ம சங்கடத்துல சிக்கணுட்டோம், நம்ம வாங்கவும் கூடாது, ஆனா நீ கொடுக்கறத வாங்குறேன்னு சொன்னேன் வேணும்னு இக்ஷ்வாக்கு கேட்கறான். முதல்ல நீர் என்ன கொடுக்க போறீர்னு எனக்கு தெரியாது, நீர் என்ன பலன் கொடுக்க போறீர்னு சொல்லும் வாங்கிக்கிறேன்னா. அவன் சொன்னான், அது எனக்கு தெரியாது, ஏன்னா நான் ஜபத்தை பலத்தை உத்தேசித்து ஜபிக்கவே இல்லை, அதனால உனக்கு என்ன பலன் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியாது. அவன் திருப்பி கேட்டான், நீ ஜபத்தை பலத்தை உத்தேசித்து ஜபிக்கலைன்னால் அப்ப அதுக்கு பலமே இருக்காதே, ஜபத்தோட பலத்தை எனக்கு கொடுக்குறேன்னு ஏன் சொன்னேன்னா. இவ ரெண்டு பேருக்கு எப்படி பேச்சு ஓடுறது பாருங்க. இவன் ஜப பலத்தை தரேன்னு சொல்லியிருக்கான், அப்ப பலம் இருக்கணும். ஆனா பலத்தை உத்தேசித்து நாம் பண்ணலேன்னு சொல்லிட்டான். இப்ப இக்ஷ்வாக்கு உனக்கே பலம் இல்லைன்னா எனக்கு எப்படி கொடுப்பேங்கிறா. ஜாபகன் அழகா பதில் சொல்றான், நான் பலத்தை எதிர்பார்த்து ஜபிக்கல, ஆனா ஜபத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பா இருக்கும். அந்த பலன் ஒரு இடத்துல இருக்கு, இருக்கிறத உனக்கு நான் தாரவார்த்து தரேன், அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன்னா. இவா ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ரொம்ப முத்தி போச்சு, ஒண்ணு முடிக்கிறதாவே தெரியல. அப்ப பார்த்து ரெண்டு பேர் உள்ளவரா, ஒருத்தனுக்கு விக்ருத்தன்னு பேரு, ஒருத்தனுக்கு விக்ருத்தன்னு பேரு, இன்னொருத்தனுக்கு விரூபன்னு பேரு. ரெண்டு பேர் வேணும்னு சண்டை. இவன் தலையை அவன் பிடிச்சிட்டு இருக்கான், அவன் தலையை அவன் பிடிச்சினா ஒருத்தருக்கும் அடி. ரெண்டு பேர் வந்துட்டு இவ எல்லாரும் பாக்குறா. இப்ப இவ சண்டை போய் நின்னுடுத்து, என்ன திடீர்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வராளோ இல்லையோ. அதனால அவ என்ன சொல்றா பாப்போம்னால், நான் சொல்றபடிக்கு நீ அந்த பசுமாட்டை திரும்பி வாங்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை விட மாட்டேங்கிறான் இவன். அவன் சொல்றான், நான் தானமா கொடுத்த பசுமாட்டை ஒரு நாள் திரும்பி வாங்க மாட்டேன். அவன் சொல்றான். இவ ரெண்டு பேரும் பேசுறது என்னதுன்னே அவளுக்கு புரியல. நிறுத்தி வச்சு கேட்கிறா, என்ன விரூபா, என்ன நடந்தது, என்னத்துக்கு விரூபன் என்ன சொல்றார், விக்ருத்தன் என்ன சொல்றார்? அப்ப சொல்றார், ஒரு முறை விக்ருத்தன் ஒரு கோதானம் பண்றான். கோதானம் கொடுத்தனுடைய பலத்தை அடுத்தவன் வந்து கேட்கறான், நீ கோதானம் பண்ணிருக்கியே, அதுக்கு ஒரு பலம் இருக்குமோ இல்லையோ, அந்த பலத்தை எனக்கு கொடுன்னு அடுத்தவன் வாங்கிட்டான். சரி, நான் அந்த பலத்தை கொடுத்துட்டான். இப்ப இவன் என்ன சொல்றான், வாண்டவன், அன்னைக்கு நான் வாங்கிட்டு இருக்கேன், அதனால அந்த பலத்தை கடன் வாங்கினது எங்கிட்ட இருக்கு, நான் இப்ப இவனுக்கு ரெண்டு கோதானம் பண்ணி அந்த கடன் அடைக்கணுங்கிறான். ஏற்கனவே ஒரு கோதானம் பண்ண பலத்தை கொடுத்தேனோ இல்லையோ, அதே போல நான் இப்ப இன்னொருத்தருக்கு ரெண்டு கோதானம் பண்ணிருக்கேன், ரெண்டு கோவை தானம் பண்ணிட்டு அந்த பலன் இருக்கோ இல்லையோ, இதுக்கு பதில் நான் இப்ப இந்த பலத்தை இவனுக்கு கொடுத்துட்டேன்னால் நான் வாங்கின கடன் சரியா போயிடுமோ இல்லையோன்றான் இவன். அவன் முதல் அதிகாரி என்ன சொல்றான்னா, நான் இவனுக்கு கடனே கொடுக்கலையே, தானம் தான் கொடுத்தேன்றான். நான் கடன் கொடுத்திருந்தா இவன் திருப்பி கொடுக்கறத வாங்கிக்கணும் வாஸ்தவம், நான் கோ தானத்தின் பலன் தானே கொடுத்தேன், கோவையும் தானம் பண்ணிருக்கேன், பலத்தையும் தானம் பண்ணிருக்கேன், அப்படி இருக்கிறச்சே தானம் பண்ணத்தை கடன் நினைச்சு நான் திரும்பி வாங்கினா நான் நரகத்துக்கு போவேனேங்கிறான். அவன் சொல்றான், உங்ககிட்ட வாங்கின கடன் நான் திருப்பி கொடுக்கலன்னா நான் நரகத்துக்கு போவேனேங்கிறான். இப்படி இவனும் அடிச்சுக்கிறான் அவனும் அடிச்சுக்கிறான். நமக்கெல்லாம் தோணும், சுவாமி கொடுக்கறதுக்கா இந்த பாடு, நான் இது போல அடிச்சுப்போம் வாண்டாங்கிறதுக்கு.
வாங்கின கடனை இல்லைன்னு சொல்றதுக்கு இதை விட நிறைய சண்டை போட்டிருக்கோம். ஆனா வாங்கின கடனை கண்டிப்பா திருப்பி கொடுக்கணும்னு தான் இவ்வளவு சண்டை. இவ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கா. இதுக்குள்ள ஜாபக பிராமணன் என்ன பண்ணா, இக்ஷ்வாக்குவை பார்த்து பத்திரா ராஜன்னு கொடுத்த கடனை திரும்பி கொடுக்கணும்ன்றா. அப்ப அந்த பலத்தை கொடுத்தா பெத்துக்கணும்னு ஒருத்தன் முடிவாதம் முடிக்கிறான் பாரு. அதே போல நானும் என் ஜபத்தின் பலத்தை கொடுத்தா நீர் வாங்கிட்டு தான் ஆகணும். அப்புறம் கொஞ்சம் ராஜா இறங்கி வந்து சரி வாங்கிக்கிறேன், ரெண்டு பேரும் பலத்துல பாதி பாதி பங்கு போட்டுக்கோமா, நீயும் பலத்துல பாதி வச்சுக்கோ, நானும் பலத்துல பாதி வச்சுக்கிறேன்னா. ஜாபகம் சொன்னா முழுசே எவ்வளவுன்னு தெரியாது, எப்படி பாதி பாதியா வெட்டுறதுன்னா எனக்கு தெரியவே தெரியாதே. இப்ப 100 இருந்தா 50 50 எடுத்துக்கலாம், 50ன்னு இருந்தா 25 20. நான் தான் பலத்தை உத்தேசித்து பண்ணலேன்னு விட்டேன். அப்ப யாருக்கான ஒருத்தருக்கு பலன் தெரியுமோ இல்லையோ, உனக்கு வேணா தெரிய வேண்டாம், சிருஷ்டித்த கடவுளுக்கான பலன் தெரியணுமோ இல்லையோ. அப்ப ஜாபகம் சொல்றான், அவர் பாதி கொடுத்தா வாங்கிக்கோ, நான் மறுக்கல, நான் முழுக்க உங்ககிட்ட கொடுத்துட போறேன். இப்போ ஒருவேளை அவர் பார்த்து பாதின்னு சொன்னா நீ பெற்றுக்கொள். கடைசியில் இக்ஷ்வாக்கு வாங்கிக்கிறான். வாங்கின்ற பாதி வாங்கிட்டு ரெண்டு பேரும் மோட்சத்துக்கு போறான். ரெண்டு பேரும் பிரம்மாவனுடைய சத்தியலோகத்துக்கு போறா. இவனுக்கு பாதி அவனுக்கு பாதி. பிரம்மா இப்ப தவிக்கிறார், கொடுத்தவனுக்கு பலன் அதிகமா வாங்கினவனுக்கு பலன் அதிகமா? ஏன்னா கொடுத்தவன் ஜாபகன், அவன் ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி பலத்தை சம்பாதிச்சிருக்கான். வாங்கிட்டவனுக்கு அந்த பலன் தான் போயிருக்கு இப்போ. அப்ப இவன் பலத்தை எப்ப அவனுக்கு தானம் கொடுத்துட்டானோ யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு புரியல. பிரம்மா யோசித்தார், அவளை கேட்டார் இவாளை கேட்டார், எல்லாம் பண்ணிட்டு பளிச்சுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். அவர் சொன்னது, வாங்கோ ரெண்டு பேரும் சத்தியலோகத்துக்குள்ள வராளோ இல்லையோ, இருவரும் சத்தியலோகத்துலதான் இருக்க போறீள். அவரும் ஆனந்தப்பட போறார், இவரும் ஆனந்தப்பட போறார். ஆனா உங்களுக்காக நான் ஒரே ஒரு வித்தியாசம் பண்றேன். ஜாபக பிராமணன் கொடுத்தவன், ஆனா இக்ஷ்வாக்கு வாய்ண்டவர். அந்த ஒரு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக ஜாபக பிராமணன் வரச்சே எழுந்து நின்று வரவேற்பு கூறி உள்ள கூப்பிட்டாராம். ஆனா இக்ஷ்வாக்கு வரச்சே எழுந்து நின்று வரவேற்கல, வான்னு சொல்லிட்டார். இந்த வித்தியாசம் சொல்லி அவனுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தை உணர்த்தினார். அப்ப ஜாபக பிராமணன் உள்ள வரச்சே ஜபம் பண்ணவனுடைய சீர்மே பிரம்மா எழுந்து நின்று வரவேற்று உள்ளவான்னு கொண்டு போனார். இத்தனைக்கும் ஒரே பலம், அந்த பலத்தை ரெண்டா பிரிச்சிருக்கா, இவனுக்கு கொடுத்திருக்கா அவனுக்கு கொடுத்திருக்கா. அப்ப ஒண்ணு எழுந்திருக்க கூடாது, ஒண்ணும் பண்ணிருக்க கூடாது. ஆனா அந்த ஜபம் பண்ணவனுடைய சீர்ம உலகத்துக்கு தெரியணும் இல்லையோ, அதனால அவர் எழுந்து நின்னார், வரவேற்றார்னு ஒரு சரித்திரம். அடுத்தது எது உண்மையான தபசுன்னு ஒரு கதை, ரொம்ப வேடிக்கையான கதை. ஆனா பண்ண முடியுமான்னு யோசிக்கவே முடியாத கதை. ஜாஜலி ஜாஜலின்னு ஒருத்தன் நல்ல தபஸ்வி. ஜாஜலி, நான் தபஸ்ல ஜெயிச்சுட்டேனா, எல்லாரையும் ஜெயிச்சுட்டேனா, பூதங்கள் ஜீவராசிகள்லாம் என்ன ஒத்துக்கிறதா அப்படின்னு நினைச்சுண்டு ஹோன்னு கடலுக்கு பக்கத்துல போய் நின்னுண்டு நான் தானே சிறந்த தபஸ்வின்னு. அது கடல் ஒண்ணு சத்தமே போடல. பக்கத்துல இருக்கிற உனக்கு ஒண்ணு தபஸே தெரியாது என்று சொல்லிட்டான். சரி, நாம தான் தபஸ்ல சிறந்தவன் பேர் எடுக்கணும்னுட்டு வந்து ஒரு இடத்துல நின்று தபஸ் பண்ண ஆரம்பித்தார். கொஞ்ச நாழியிலே ஒரு குருவி வந்து தலையில கூடு கட்டிடுச்சு. இவர் நகராம இருந்தாரோ இல்லையோ, அதை கூடுன்னு நினைச்சுன்னு ஒரு குருவி வந்து உட்கார்ந்தது. உட்கார்ந்தது குட்டி அழைச்சுன்னு வந்தது, உட்கார்ந்தது மனைவியை கூட்டுன்னு வந்தது, உட்கார்ந்தது கூடு கட்டிடுத்து. அவரும் ஓஹோ, இந்த குருவி இடத்துல நம்ம அஹிம்சையோட நடந்துக்கணும், அங்கெங்க அசைஞ்சோன்னா குருவிக்கு பிராண ஆபத்து வந்துரும்னுட்டு அசையாம அப்படியே இருக்கார். அஹிம்சை.
ஜீவராசி மொத்தத்துக்கு நாம ஒரு ஊரும் பண்ணக்கூடாது அப்படின்னு நின்று இருக்கார். குருவி 2 நாளைக்கு ஒரு தடவை வரும் போயிடும், அப்படியே இருப்பார். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு, குருவி கூடு கட்டினது முட்டை பொரிச்சுது, அதுக்கு குஞ்சு பொரிச்சுது. அந்த குஞ்சுகளுக்கெல்லாம் போய் போய் இற தேடின்னு வரும். வந்த உடனே அதையும் அப்படியே தலையிலேயே வச்சுட்டு இருக்காரு அவர். நாள் பட நாள் பட 3 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்தது, 6 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்தது, 9 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்தது. இப்ப குஞ்சுகள்லாம் பெருசா போயிடுது, அதுகளும் மறந்து போச்சு. ஆனா ஒருவேளை ஒரு மாசம் கழிச்சு வருமோன்னு காத்திருந்தார். வந்தது ஒரு மாசம் கழிச்சு தாய்க்குருவி வந்தது. வந்து பார்த்துட்டு ஒரு 2 நாள் வந்துட்டு புரட்டு போச்சு. இப்ப 6 மாசம் ஆச்சு, ஒரு குருவியும் காணும். ஓஹோ, இனிமே வராது அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் தூக்கின்ற காலை கீழே வச்சுட்டு அப்புறம் தன் தலையில இருக்கிறது எல்லாத்தையும் கலைச்சுட்டு சமுத்திரத்துக்கு முன்னாடி பின்னாடி ஹோன்னு இறைச்சல் போட்டார். எப்பேற்பட்ட ஜீவ காருண்யத்தோட நடந்துட்டு இருக்கே, இப்ப தபஸ்ல நான் தானே உயர்ந்தவன்னார். அப்ப கடல் அங்கேருந்து பதில் சொல்லித்து, நீர் தபஸில் உயர்ந்தவன், ஆனா உம்ம காட்டிலும் உயர்ந்தவன் இருக்கார், அவர் துலாதார பிராமணனை போய் பாருன்னு. அவருக்கு புரியல, குருவி எல்லாம் புரட்டு போச்சு, இவ்வளவு தூரம் நாம தபஸ் பண்ணிருக்கோம், யாரோ துலாதாரன் ஒருத்தரை பத்தி பார்க்க சொல்றதே அப்படின்னா தராசு தட்டுல வச்சு விற்பனை பண்றவன் பட்டணத்துல இருக்கான். சரின்னு இவர் தான் எல்லாத்தையும் சுருட்டின்னு பட்டணத்துக்கு போனார். போனா துலாதாரண பிராமணனை பாக்குறார். அவன் ஆடையெல்லாம் விற்கிறான், பெரிய கடை வச்சிருக்கான். கடையில வாசன திரவியங்கள்லாம் விற்கிறான், நெல்லு மணி கோதுமை மணி எல்லாம் விற்கிறான், ஆடையெல்லாம் விற்கிறான், எல்லாம் வித்துட்டு இருக்கான். அவர் இடத்துல இவர் போறார். என்ன இந்த கடல் என்னமோ இவர் துலாதாரண என்ன விட தபஸ்விங்கிறது, அவரானா மேலும் கீழையும் சொக்காயத்தையும் போட்டு வித்துட்டு இருக்கான் எல்லாத்தையும், நான் எவ்வளவு தபஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைச்சுன்னு கிட்டக்க போறார். துலாதாரண இடத்துல அருக போனார். போன உடனே அவன் சொன்னான், குருவி சொல்லி வந்தியா கடல் சொல்லி வந்தியான்னு. ஒரு புரியல, அது எப்படி கடல் நம்ம கிட்ட சொன்னது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? ஓ, துலாதாரம் பெரிய ஞானியா இருப்போம் போல் இருக்கே அப்படின்னு நினைச்சேன்னு போய், எனக்கும் உனக்கும் எப்படி எட்டும், நான் எப்பேற்பட்ட தபஸ்வியா இருந்திருக்கேன், நீ ரொம்ப சாமானியப்பட்டவன், ஆனா எப்படியோ அந்த கடல் ஒன்ன போய் தபஸ்வின்னு சொல்றதே அப்படின்னு அவன்கிட்ட கேட்டார். அவர் சொன்னார், உன் வீட்டுல இருந்த குருவி எல்லாம் உன் தலையில இருந்து பறந்து போச்சே, எங்க போச்சு தெரியுமான்னார். தெரியாது, அது எங்கோ போயிடுத்து, அதை நானும் தேடி தேடி பார்த்து 6 மாசம் காத்திருந்தேன், அப்புறம் குருவி இல்லை, ஆனா 6 மாசம் வரைக்கும் நான் தலையில கூட்ட கலைக்காத இருந்தேன், அவ்வளவு தபசுனால். அவன் மெதுவா அவரை கையை பிடிச்சு அழைச்சின்னு போய் தன் வீட்டு தோட்டத்தை காட்டினான். காட்டினா இவர் எந்த குருவியை வளர்த்திருந்தாரோ அந்த குருவியும் இவன் கூட இருக்கிற பூனை கடுவம் போன கீரிப்பிள்ளை ஒன்னா விளையாடிட்டு இருக்கு. அப்ப அவன் இவரை பார்த்து கேட்கறான், உன் தலையில கூடு கட்டி இருந்ததுன்னு சொன்னியே, அப்ப எப்பவான இந்த குருவி பக்கத்துல பூனை வந்திருக்கோ? அவர் சொன்னார், ஓ அது கடிச்சு கொண்டுடும், ஆனால் நான் பூனை வராத பார்த்துட்டு இருந்திருக்கேன், நாய் வராத பார்த்துட்டு இருக்கேன். உன்னுடைய தபசு குருவி பூனைக்கு இருக்கிற விரோதத்தை போக்கல, அது விரோதத்தோட தான் இருந்திருக்கு, நீ பூனை குருவி அடிக்காத பார்த்துட்டு இருக்க. ஆனா என்னுடைய தபஸ் எப்படி தெரியுமோ, அந்த பூனையும் குருவியும் உன் வீட்டுல இருந்து கிளம்பி வந்த துருவி என் வீட்டுல பூனையோட விளையாடிட்டு இருப்பார், அதுதான் எனக்கு இருக்கிற தபஸ்ன்னா. நீ பண்ணவே இல்லையே தபஸ்னால் பண்ணிருக்கேன் கேள், நான் இங்க ஒரு ஒரு பொருளையும் வித்துட்டு இருக்கேனே, நான் விற்கிற கோதுமை ஒண்ணுன்னு நான் காசு கொடுத்து வாங்கினதில்லை, எல்லாம் வயல் வெளப்பாட்டுல போய் கீழே உதிர்ந்ததை பொறுக்கி எடுத்துன்னு வந்து வித்துன்னு இருக்கேன். யாருக்கும் ஒரு கட்டம் நான் கொடுத்தது கிடையாது. அடுத்து பட்டு விற்கிறேன்னு பாக்குறியா, ஒரு பட்டு பூச்சியை நான் கொன்னது கிடையாது. எங்கெங்க பட்டு பூச்சி தானா உயிர் போய் துளி துளியா பட்டை உதுத்திருக்குமோ அதை போய் எடுத்து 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 வந்து நான் பட்டு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வாசன திரவியம்னு சொல்றியா, பூனை புனுக தானே எப்படி கீழே போட்டிருக்குமோ அந்த புனுகை எடுத்து வாசன திரவியம் பண்ணி நான் வித்துட்டு இருக்கேன். இது ஒன்னொன்னுக்கு எவ்வளவு கட்டப்படணும் தெரியுமா? அவன் கேட்டான், ஒரு மூட்டை வச்சு நெல்லை வைக்கணும்னு சொன்னா நான் வயக்காட்டுல போய் எத்தனை நாள் பொறுக்கினா ஒரு மூட்டை நெல்லை கிடைக்கும். அப்ப அவ்வளவு பொறுமையோட பண்ணிருக்கேன். பூனை எப்ப புனுகு போடுன்னு எத்தனை நாள் காத்திருந்தா புனுகு கிடைக்கும். அந்த பொறுமை தான் எனக்கு இருக்கிற தபஸ். ஒரு கட்டம் ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டேன்னு நான் போய் எடுத்து வந்துருக்கேன் பார், அதுதான் எனக்கு தபஸ்னா. ஓஹோ, இவன் நம்மளை காட்டிலும் தபஸ்ல சிறந்திருக்கான் போல் இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டார். அடுத்து கடைசியாக இப்படிப்பட்ட தபஸ்விகள் எல்லாம் இருந்திருக்கா. எத்தனை பேரோ வேதம் அத்தியன இதிகாசம் புராணம் அந்த வேதத்தை எல்லாம் பிரம்மாதான் ஓதி கொண்டிருக்கிறார். பிரம்மாவனுடைய வேதத்தை மது கைடபர்கள்னு ரெண்டு அரக்கர்கள், அவ ரெண்டு பேரும் பறித்து கொண்டு போனார்கள். அவர்களை அழித்து வேதத்தை பகவான் மீட்டு கொடுத்தார். அதுவே ஹயக்ரீவாவதார். கடைசியில சொல்லி கிட்டத்தட்ட கடைசி அத்தியாயம் வரைக்கும் வந்துட்டு ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. எத்தனையோ அவதாரம், எல்லா அவதாரத்தையும் சொல்றார். ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், வராகாவதாரம், நரசிம்மாவதாரம், அவதாரத்தெல்லாம் பேசின்னு வந்துட்டு கடைசியா ஹயக்ரீவ அவதாரத்தை பரிமுகமாய் குதிரை முகத்தோடைய பெருமான் தோன்றினான். மது கைடபர்களை அழித்தான், இழந்த வேதத்தை மீட்டு கொடுத்தான் என்ன ஹயக்ரீவ அவதாரத்தை சொன்னார். இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்கோமோ இல்லையோ, ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதின் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே வியாக்கியாமுத்ராம் கரசரசிஜைஹி புஸ்தகம் சங்கச்சக்ரே பிப்ரத் பின்ன ஸ்படிகருச்சிரே புண்டரீகே நிஷன்னஹ அம்லானஸ்ரீஹி அமிர்தவருஷதைஹி அம்சுபி பிளாவயன்மாம் ஆவிர்பூயாத் அனகமகிமா மானசே வாகதீஷா. வாக்குக்கு அதிபதி, வித்தைக்கெல்லாம் கடவுள் ஹயக்ரீவ பெருமான் குதிரமுகத்தான். அவன் இழந்த கீழே பாத்தாளம் அளவுக்கு போயிட்டு ரசாத்தலத்துக்கு போய் இழந்த அங்கு ஒளித்து வைக்கப்பட்டிருந்த வேதத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து பிரம்மாவுக்கு கொடுத்தார். அந்த பிரம்மாவும் ருத்ரனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்ருணுபுத்திர யதாஹ்யேஷ புருஷா சாஸ்வதோவ்யய அக்ஷயஸ்ய அப்பிரமேயஸ்ய சர்க்கஸ்ய நிருச்சியதே. கேள், அந்த நாராயணன் ஹரியனுடைய மகாத்மத்தை சொல்லுகிறேன். யாரொருத்தன் அவன் திருவடிகளை பற்றுகிறானோ அவனே மோட்ச மார்க்கத்தை அடைகிறான். அந்த ஹரி நம்மாலும் உன்னாலும் பார்க்கப்படாதவர். ஏ சிவனே, நானும் அந்த ஹரியை அந்த வைகுந்தத்தில் கண்டதில்லை, நீயும் அந்த வைகுந்தத்தில் கண்டதில்லை. ஆழ்வார் பாசுரத்தில் வானுளார் அரியலாக வானவாய் என்பராகில் தேனுலான் துலபமாலே சென்னியாய் என்பராகில். வானுரார்களாலே பார்க்கப்படாதவன் பகவான். வைகுந்தத்தாரும் பார்த்ததில்லை. அந்த மோட்சத்துக்கு போவதற்கு தர்மம் எது? பக்தி யோகம். உனக்குன்னு இருக்கக்கூடிய கர்மயோகத்தை பண்ணிட்டு வந்தியானால் பக்தியாக மலரும். அதுதான் உபாசனம், அதுதான் தியானம். ஒண்ணுமில்லை, ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்கணும்னால் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழ வேண்டும். வாயால நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், மனசால பெருமானை பத்தி எப்போதும் நினைக்க வேண்டும், கைகளால மலர்களை கொண்டு அர்ச்சனம் பண்ண வேண்டும். இதைத்தான் திருக்கரணம். இந்த முக்கரணத்தால முயற்சி பண்ணி கொண்டிருந்தால் தன்னிடையே பாபங்கள் விலகும். அந்த நாராயணனுடைய பெருமை கூறுகிறேன். மமாந்தராத்மா தவச்ச ஏசான்யே தேகி சம்ஹிதாக சர்வேஷாம் சாட்சி பூதோசௌ நக்ராக்கியா கேனச்சித் குவச்சித். அத்தனை சரீரம் இருக்கு, அந்த சரீரத்துக்குள்ள ஆத்மா இருக்கார், அந்த ஆத்மாவுக்குள்ள அந்தராத்மாவா பரமாத்மா இருக்கார். அப்ப மூணு பார்க்கணும். எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் பொருள், பொருளுக்குள்ள ஆத்மா, ஆத்மாவுக்குள்ள அந்தராத்மாவான பரமாத்மான்னு மூணு பொருள். அப்ப நான் புஸ்தகம்னு சொன்னா அந்த சொல் இந்த பொருளை காட்டும், பொருளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை குறிக்கும், ஆத்மாவுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை குறிக்கும். இப்படின்னுட்டா எல்லா பொருளுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரோ இல்லையோ? அப்ப எல்லா சப்தங்களும் பிரம்மத்தை தான் சொல்லும். லோகத்துல இருக்கிற எந்த சப்தமா, விசிறினாலும் பிரம்மம், கண்ணாடினாலும் பிரம்மம், புஸ்தகம்னாலும் பிரம்மம், கடிகாரம்னாலும் பிரம்மம். ஏன்னா அத்தனைக்கு அந்தராத்மாவா இருக்காரோ இல்லையோ? இப்ப இந்த சரீரத்துக்கு வைக்கப்பட்ட பேர் அப்படின்னு பறக்கச்சே தாப்பனார் பேர் வச்சார். இப்ப இந்த ஆத்மா வரைக்கும் அது சொல்றதோ இல்லையோ? ஏன்னா கிருஷ்ணான்னு அடியனை கூப்பிட்ட உடனே அடியன் திரும்பி பாக்குறேனே, ஆத்மா தானே புத்தி. அப்ப அறிவு இருக்கிற ஆத்மா தானே திரும்பணும். திரும்புறது முகமா இருக்கலாம், ஆனா முகம் திரும்பணும், இது என் பேருன்னு புரிஞ்சுன்றது ஆத்மா தானே. அப்ப ஒரு பேரை கூப்பிடச்சேவே ஆத்மா அளவுக்குள்ள போறது இல்லையோ? நிறுத்தாதே, அந்த பேர் பரமாத்மா அளவு போகும். அவரும் அதற்குள்ள இருந்து தியானிக்கிறார், அதை தரித்து கொண்டிருக்கிறபடியால் விஸ்வமூர்த்தா விஸ்வபுஜா விஸ்வ விஸ்வ பாதாட்சி நாசிகா. இந்த உலகமே பகவானுக்கு திருமேனியாக விளங்குகிறது. தன் திருமேனியிலிருந்து தான் லோகத்தை படைக்கிறார். அனைத்தையும் தனக்குள்ளே சுருக்கி கொள்ளுகிறார். ஏகோ வாயுகு பகுதா வாதிலோகே. ஒரு சூரியன் பல ஒளிக்கற்றைகள், ஒரு சந்திரன் பல ஒளிகள், ஒரு வாயு பல வேலைகள். அத போல ஒண்ணுதான் பிரம்மம். அந்த பிரம்மத்தினுடைய இத்தனையும் தான் எங்கும் வியாபித்திருக்கிறது. புருஷஸ்ய ஏகோ நிர்குண விஸ்வரூபஸ்தம் நிர்குணம் புருஷம் சாவிசந்தி. எத்தனையோ கல்யாண குணங்கள் கொண்ட பெருமான், ஆனா அவனை ஏன் நிர்குணன் நிர்குணன்னு சொல்ல தெரியுமோ? தோஷங்கள் கிடையாது. நிர்குணம்னா அபகுணங்கள் கிடையாது, தோஷங்கள் கிடையாது, சத்தம் ரஜஸ் தமசுங்கிற முக்குணங்கள் கிடையாது. குணாதீதனாக இருக்கிறான். இந்த குணங்களை தாண்டியவனா இருக்கார். ஏன்னா பெருமானுக்கு எத்தனையோ குணங்கள் இருக்குன்னுட்டு நிர்குணன் ஏன் சொல்றது அப்படின்னா தோஷம் கிடையாது. குணம்னாலே நல்ல குணம் அதே போல தோஷ குணம் ரெண்டும் உண்டு இல்லையா? அபகுணங்களும் உண்டு, நல்ல குணங்களும் உண்டு, துர்குணங்களும் உண்டு. அதனால அவனுக்கு துர்குணங்கள் கிடையாது. இதைத்தான் அகிலகேய பிரத்தனீக கல்யாணைகத்தானன்னு சொல்வார்கள். எல்லா குற்றங்களுக்கும் எதிர், எல்லா தோஷங்களுக்கும் எதிர், ஆனா அனைத்து நல்ல பண்புகளுக்கும் இருப்பிடம். அவன் அனைவருக்கும் அந்தர்யாமியாக உள்ளார். அவரிடத்தில் தான் சராச்சர பிரபஞ்சங்களை சேர்ந்துள்ளது. அவர் தானே நான்காக பிரித்து சதுர்விபக்த புருஷா சக்ரீடதி யதேச்சதி ஏவம் ச பகவான் ஸ்வேன ஞானேன பிரதிபோதிதா. அவர் வைகுந்தத்திலிருந்து திருப்பாற்கடலில் கிடக்கிறார். வாசுதேவ சங்கர்ஷண பிரத்யும்னா அனிருத்தர்களாக இருக்கிறார். அவரே விபவாவதாரங்களை செய்கிறார். அவர்தான் நமக்குள்ளும் உரைகிறார். அவர்தான் திவ்யதேசங்கள் தோறும் கோயில் கொண்டிருக்கிறார். அவரை தியானிக்க தியானிக்க மோட்சம் அவர்தான் நமக்கு அருளுகிறார். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. வசிஷ்டருடைய குலத்தில் உதித்தவர் வேதவியாசர். இதிகாச புராணங்கள் அனைத்தையுமே உலகத்தில் அவர்தான் பிரச்சாரம் செய்தார். நாராயணனுடைய அவதாரமாகவே கருதப்படுகிறார். அவர் தன்னுடைய புத்தி சாதுரியத்தால், அடியார்கள் பேர்ல இருக்கிற அன்பால் ரொம்ப ஆச்சரியமான மகாபாரதத்தை ஈந்துள்ளார். பாரதத்தில் மொத்தம் 18 பர்வங்கள். அதிலே நாம் முக்கியமான பல பர்வங்களை அனுபவித்து பார்த்து விட்டோம். கடைசியா பார்த்தது சாந்தி பர்வம். அதற்குள் 3 முக்கியமான பகுதிகள்: ராஜதர்மானுசாசனம், ஆபத் தர்மம், மோட்ச தர்மம். ராஜதர்மத்தில் ஒரு அரசன் க்ஷத்ரியன் எப்படி நடக்க வேண்டும், அவனுக்கு எது முக்கியமான தர்மம் என்று பார்த்தோம். அடுத்தது, யாருக்கும் ஆபத்து வருமானால் அப்ப பொதுவான தர்மங்கள் ஆபத்து காலத்தில் அப்படியே இருக்கணுங்கிற தேவையில்லை. சரியான காலத்திலே அதர்மமாக இருந்தது கூட ஆபத்து காலத்திலே தர்மமாக ஆகலாம். அதனால் அதை தனித்து விவரிக்கணுங்கிறதுக்காக ஆபத் தர்மத்தை பீஷ்மாச்சாரியர் உபதேசித்தார். மூணாவது மோட்ச தர்மம். ஸ்ரீமன் நாராயணன் உலகத்தையே படைக்கிறான். பிரம்மம் ஜகத்தை சிருஷ்டிக்கிறது. அந்த பிரம்மமேதான் நாராயணன்.
பரமாத்மா, பரதத்துவம், பரம் ஜோதிஸ், பரம் பிரம்மம் என்றெல்லாம் பலவாறாக சொல்லப்படுபவன் ஸ்ரீமன் நாராயணன். அவர் நம்ம எல்லாருக்கும் பிறவி கொடுக்கிறார். அவனவனுடைய கர்மம் காரணமாக அந்தந்த பாவ புண்ணியத்தின் பலத்தை அனுபவிப்பதற்காக பிறவி எடுக்கிறோம். எடுத்த இடத்தில் பாவங்களை செய்யாமல் இருந்து நிறைய புண்ணியங்களை செய்து அந்த புண்ணியத்தினுடைய பலத்தையும் எதிர்பார்க்காமல் அதை பெருமானிடத்திலேயே சமர்ப்பித்து விட்டு செய்து வந்தால் அப்ப புதியதாக பாப புண்ணியங்கள் சேராது. அப்ப பழைய பாவங்களையும் புண்ணியங்களையும் எப்படி அழிக்க? அதற்கு பெருமானுடைய திருவடிகளிலேயே சரணாகதி செய்துவிட்டால் அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்று கண்ணன் கீதையில் சொன்னா போலே நம் பாபங்களை அவரே ஒழித்து விடுகிறார். பாவம் புண்ணியம் ரெண்டையும் ஒழிச்சுட்டோம்னால் அதற்கு பிற்பாடு பிறக்க வேண்டிய தேவையில்லை. அதை அழித்தவன் அர்ச்சிராதி மார்க்கத்தில் பிரயாணப்பட்டு மோட்ச இன்பத்தை அனுபவிக்கிறான். அந்த முக்திங்கிறது பரமபதம், ஸ்ரீ வைகுண்டம். 12 லோகங்களை தாண்டி அர்ச்சிராதி மார்க்கத்தில் போக வேண்டும். அப்புறம் விரஜா நதியில் நீராட வேண்டும். இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போயிட்டால் வைகுந்தம் நித்திய விபூதின்னு கொண்டாடப்படுகிறது. நாம இருக்கிற இடம் லீலா விபூதி, படைப்புக்கும் சிருஷ்டிக்கும் உட்படுத்தப்படுகிறது. ஆனா நித்திய விபூதி எப்பவுமே நித்தியமா இருக்கும். சிருஷ்டி இல்லை, சம்ஹாரமும் இல்லை. அப்படிப்பட்ட விபூதி அடைவது மோக்ஷம். அடைந்து பகவானை அனுபவித்து அதனால பிரீத்தி ஏற்பட்டு அந்த பிரீத்தி உந்த கைங்கரியங்களை செய்கிறோம். இதத்தான் முக்தி முக்தின்னு சொல்றார்கள். இதே விஷயத்தை யுதிஷ்டிரனுக்கு பீஷ்மாச்சாரியர் ஆச்சரியமா உபதேசித்தார். நேற்றுக்கு நாம விளக்கமாக ஜகத் எப்படி சிருஷ்டிக்கப்படுகிறது, சித்து அச்சித்தும் பகவானோட எப்படி விட்டு பிரியாமல் ஒட்டி கொண்டிருக்கிறது, அந்த ஜகத்துக்கு காரணம் யாரோ அவனை தியானித்தால் அவனை உபாசித்தால் தான் நாம மோட்சம் பெறலாம் என்று பார்த்தோம். தியானம்ங்கிறது எது? உபாசனம்னா என்ன? பக்திஷ ஞான விசேஷ. ஞானம் முதிர்ந்து முதிர்ந்து வளர்ந்து அன்போடு இருக்குமானால் அந்த ஞானத்தினுடைய பரிபக்குவமான நிலை பக்தின்னு சொல்லப்படுகிறது. ஸ்நேகபூர்வம் அனுத்தியானம் பக்திரித்யபிதீயதே. திரும்ப திரும்ப சிந்தித்தல் தியானம், சிநேகத்தோட சிந்தித்தல், தனித்து வெறுமை சிந்திக்காமல் அன்போட சிந்தித்தல். மலர்களை கொண்டு பூமாலை தொடுக்கிறோம். வெறுமனே தொடுத்தால் வறட்சியாக இருக்கும். ஆனா தண்ணீரை தொட்டு தொட்டு கொண்டுதான் தொடுப்பார்கள்.
அதே போல வெறும் ஞானம், வறண்ட ஞானம் இனிக்காது. ஆனா அந்த ஞானம் அன்போட சேர்ந்துதானால், சிநேகத்தோட கூடிய தியானம், அதுதான் பக்தின்னு சொல்லப்படுறது. தைலதாராவது அவிச்சின்ன ஸ்மிருதி சந்தான ரூபம். தைலதாரையை போலே ஒரு பாத்திரத்துல தண்ணீர் அடைப்போம், இன்னொரு பாத்திரத்துல எண்ணெய் அடைப்போம், ரெண்டு பாத்திரத்துக்கும் குழா வச்சுடுவோம், பாத்திரத்தை திறப்போம். தண்ணீர் வர்ற பாத்திரம் தண்ணீர் குழால வந்ததுன்னா பிசிரோட வரும், இங்க தெரிக்கும் அங்க தெரிக்கும். ஆனா எண்ணெயை திறந்து விட்டோம்னால் ஒரே ஒழுக்கு போல பிசிறில்லாத வரும். அத போல நாம பகவானை நினைக்கும் போது ஒரு ஒழுக்கு போலே, எண்ணெய் தாரையை போலே நமக்கு அவனுக்கு நடுவுல இடையூறு இல்லாத சிந்தனை பாலம். ஸ்நேகபூர்வமா இருக்கணும், நினைவு இருக்கணும், அவரை பத்தின நினைவு, அன்போட கூடின நினைவு. அப்படி இருந்தால் அந்த பக்தி தான் தியானம், அதுதான் உபாசனம்னு சொல்லப்படுறது. தைல தாராவத்து அவிச்சின்ன, அதுல இடையூறு எடுக்கக்கூடாது. ஸ்மிருதி சந்தானம், தொடர்ச்சியான ஒரு சங்கிலிய போலே அடுத்தடுத்தடுத்து காவேரியில ஜலம் ஓடினால் தொட்டுண்டே தொட்டுண்டே அடுத்தடுத்த ஜலம் வருது இல்லையோ, அத போல நம்முடைய நினைவு தொடர்களும் ஒன்றையொன்று தொட்டுக்கொண்டு விடாமல் இருக்குமானால் அது தியானம். பிருகதாரண்யக உபனிஷத்தில் ரிஷி தன் மனைவிக்கு சொல்லிக் கொடுக்கிறார், ஆத்மாவா அரே திரஷ்டவ்யோ ஸ்ரோதவ்யோ மந்தவ்யா நிதித்தியாசித்தவ்யா. இந்த ஜீவன் பிரம்மத்தை பத்தி முதல்ல நிறைய கேட்க வேண்டும். மோட்சத்துக்கு இதுதான் மார்க்கம். நிறைய கேட்க வேண்டும். கேட்ட பிற்பாடு ஸ்ரோதவ்யாக, அதுக்கப்புறம் மந்தவ்யாக, கேட்டத்தை மனனம் பண்ண வேண்டும். நிதித்தியாசித்தவ்யாக, வெறும மனனம் இல்லை, இடையூறு இல்லாமல் நீண்ட நேரத்துக்கு மனனம் செய்ய வேண்டும். அப்படி செய்து கொண்டே இருந்தால் திரஷ்டவ்யா, கடைசி அந்த பிரம்மத்தை சாட்சாத்கரிக்கிறான். இதுதான் பிரம்ம சாட்சாத்காரம், பிரம்ம தரிசனம் என்று பலவாறாக குறிப்பிடப்படுகிறது. இந்த உபாசனம் மிகவும் சிறந்தது. உபாசனம் பண்ண பண்ண மெது மெதுவா உபாசன மகாத்மியத்தாலே நம்முடைய பாபங்கள்லாம் எரிஞ்சு போயிடும். எரிய நன்னா நெருப்பு எரிஞ்சுட்டே இருக்கு, அதுல எத்தனை ஷராத்தூள் விறகு போட்டிருந்தாலும் எரிஞ்சுட்டே போயிடும். அதைத்தான் கண்ணனு சாதிக்கிறார். ஞான அக்னி தக்த கர்மாணம், ஞான அக்னியாலே எரிக்கப்பட்ட கர்மா. நம்ம இடத்துல அதிகமா ஞானம் வளர வளர அதைத்தான் வேதனம்னு சொல்றோம், தியானம்னு சொல்றோம், உபாசனம்னு சொல்றோம், நிதித்தியாசனம்னு சொல்றோம், பக்தின்னு சொல்றோம். எந்த சப்தத்துல வேணா சொல்லலாம். முதல்ல பெருமானை அறிந்து கொள்ளுதல், அறிந்தத்தை இடைவிடாமல் நினைத்தல், நினைத்ததை ஆசையோடு நினைத்தல். அப்படியே பண்ணிட்டு இருந்தா அது திகு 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 திகுன்னு எரிய போறது. நமக்கு உள்ளூர ரொம்ப குளு குளுன்னு இருக்கும். ஆனா அந்த உபாசனம்ங்கிற நெருப்பினுடைய சக்தியால் அதுல போடப்பட்டிருக்கிற பாபங்கள் அத்தனை எரிஞ்சுபடும். அதனாலதான் ஞானம் என்னும் அக்னியாலே பாபங்கள் எரிக்கப்பட்டால் அப்ப பிராரப்த கர்மங்கள் எல்லாம் தொலைஞ்சு போயிடுறது. போன உடனே எப்ப பாவ புண்ணியங்கள் நம்மளை தீண்ட போறது இல்லையோ அப்ப ஆனந்தமான சரீரத்தை தொலைக்கிறான், தொலைத்து மோக்ஷானந்தத்தை பெறுகிறான் என்பது மோட்ச தர்மத்தினுடைய சாரமான கருத்து. முமுக்ஷுன்னு சொன்னால் மோட்சத்தை அடைய வேணுங்கிற விருப்பம் இருக்கிறவர். அந்த முமுக்ஷு எப்படி இருக்கணுங்கிறதையும் பீஷ்மர் சொல்லிட்டார். அஹிம்சையோட இருக்கணும், சத்தியம்தான் பேசணும், நேர்மையா இருக்கணும், உள்ளமும் உடலும் பேச்சும் மூன்றுமே சுத்தமாக தூய்மையாக இருக்க வேண்டும். யாரிடத்திலையும் தானம் பெறுவது மிகவும் யோசித்து பெற வேண்டும், நிறைய கொடுக்க வேண்டும், பெறுவது குறைச்சலா இருக்கணும். எதது நமக்கு இயலாதோ அதத்தனை விட்டு விட்டவனாக இருக்க வேண்டும், புலன்களை அடக்கியவனாக இருக்க வேண்டும், மனம் அங்கெங்க சஞ்சலிக்காதவனாக இருக்க வேண்டும், மனத்தை கண்டடத்திலையும் ஓட்டாமல் பெருமானிடத்திலேயே நிலைப்படுத்தியவனாக இருக்க வேண்டும். அப்படி முமுட்சு இருந்து கொண்டே இருந்தானால் தன்னடையே பாபங்கள் கழிந்து போய் மோட்சம் அடைகிறான். இதுதான் தர்மபுத்திரா மோட்சத்துக்குண்டான தர்மம் என்று பீஷ்மாச்சாரியர் சொல்லி